திருப்பூர் ரிதன்யா தற்கொலை வழக்கில் விசாரணையை வேறு அமைப்புக்கு மாற்ற சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், என்ன காரணத்தை முன்வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மறுப்பை தெரிவித்திருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது வரதட்சணை கொடுமை காரணமாக திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா என்ற புது மணப்பெண் கடந்த ஜூன் மாதம் தற்கொலை செய்து கொண்டார். இந்த வழக்கினுடைய விசாரணையை சுதந்திரமான ஒரு வேறு ஒரு அதிகாரிக்கோ அல்லது சிபிஐக்கோ அல்லது உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவுக்கோ மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை ராமசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவுல வந்து தன்னுடைய மகள் தற்கொலை தொடர்பாக முதல்ல வந்து சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் உள்ளூர் மக்களுடைய எதிர்ப்புக்கு பின் வரதட்சணை கொடுமை மற்றும் தற்கொலைக்கு தூண்டியது போன்ற பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இன்னும் வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் மனுவில் முன்வைத்திருக்கிறார். அரசியல் நிர்பந்தம் காரணமாக இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய கவின்குமார், அவருடைய தந்தை ஈஸ்வரமூர்த்தி மற்றும் தாய் சித்ரா தேவி ஆகியோரை பாதுகாக்கக்கூடிய வகையில காவல்துறையினர் விசாரணையை தாமதப்படுத்தி வருவதாகவும் புகார் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்போதைக்கு இந்த வழக்கில வந்து எந்த ஒரு விசாரணை முறையாக நடைபெறவில்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை என்பதனால இந்த விசாரணையை மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர் முன்வைத்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சதீஷ்குமார் முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது சம்பவம் நடந்து எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலாகியும் இன்னும் வந்து இந்த வழக்குல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்றும் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தினார் என்பதற்கு ஆதாரமாக வீடியோ தகவல்கள் வழங்கியுள்ள போது உள்ளதாகவும் தெரிவித்த அவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தெரிவித்தார். ஏற்கனவே மொபைல் போனிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த ஆடியோ தகவல்களை வந்து காவல்துறையினரே கசிவு செய்ய கசிய செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு புகாரையும் அவர் தெரிவித்தார். அதனால வந்து இந்த வழக்கை விசா மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைத்தார். காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆடியோ தகவல்கள் வந்து முழுமையாக தடயவியல் ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தடயவியல் துறையினுடைய அந்த அறிக்கை கிடைத்த பிறகு இந்த வழக்குல வந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த தடயவியல் அறிக்கையை பெற்ற பிறகு கூடுதல் பிரிவுகளுடன் இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் வழக்கு விசாரணையை வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்காணிக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் தற்போது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் உள்ள காரணத்தினால வந்து தற்போதைக்கு இந்த வழக்கின் விசாரணையை மாற்றுவதனால எந்த பயனும் இல்லை.